மனிதனுடைய மனம் விசித்திரமானது. எப்போ எதை யோசிக்கும், எப்போ என்ன நினைக்கும், எப்போ என்ன செய்யணும்னு அது சிந்திக்கும். இதையெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. அலை கடல் போல அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும். சிந்தனையை அடக்கி கொண்டு சும்மா இருக்க முடியாது. சிந்தனையே தோன்றாத நேரம் என்று கிடையாது. எதையாவது யோசிப்பான். இந்த மனசுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டா போதும், எதையாவது ஒன்று நினைவுபடுத்தி விட்டால் போதும். ஒரு சாமியார் இருந்தான், நீளமான தாடி வச்ச பையன், சின்ன பையன்தான், இளஞ்சாமியார். அவரும் ஒரு பெரிய சாமியாரை பார்க்க போயிருந்தார். அது மாலை நேரம், இரவு. சாமி வணக்கம்னு கும்பிட்டாரு. காலையில் பேசிக்கலாம், படுத்து தூங்கு, இங்கே படுத்து தூங்கு, காலையில் பார்த்து பேசலாம் என்று பெரியசாமி சொல்லிட்டார். சரி சாமின்னு படுத்தான். படுக்கும்போது பெரியசாமி கேட்டார், மூ மூடுறதுக்கு போர்வை இருக்குது, போத்திக்கிறதுக்கு போர்வை இருக்குது, உன் தாடி ரொம்ப நீளமாக இருக்குது, நீ தூங்கும் போது தாடியை போர்வைக்கு வெளியே வச்சு படுப்பியா, இல்லை போர்வைக்கு உள்ளே வச்சு பொத்திக்குவியா? நீ மூடிக்கொள்வாயா, தாடியும் சேர்த்து மூடுவாயா, இல்லை தாடியை வெளியே வச்சு மூடுவியா அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டாரு. சாமி படுத்து பார்க்காரு, முத மூடி பார்க்குறாரு, வசதியாக இருக்கல. திரும்ப திறந்து பார்க்குறாரு, குளிருது. திரும்ப மூடி பார்க்குறாரு, தாடி வெளியே இருக்கு, வசதியாக இல்லை. திரும்ப தாடி உள்ளே வச்சு மூடுறாரு, வசதியாக இல்லை, அரிக்குது. விடிய விடிய தூங்கவே இல்லை. காலையில் சாமி கேட்டார், தூங்குனியான்னு. தூங்கவே இல்லை சாமி. ஏன்னாரு? நடந்தது சொன்னார். இப்போ நேற்று வரைக்கும் தூங்குனியா? முந்தா நாள் வரைக்கும். ஆமாம் தூங்குனேன். அது எப்படி தூங்குனேன்? தாடி உள்ளே வச்சா வெளியே வச்சியா? எனக்கே தெரியலன்னு. உன் இஷ்டத்துக்கு நீ தாடியை உள்ளே வை அல்லது வெளியே வை, நீ தூங்கணும். ஆனால் இப்போ நான் கேட்ட பிறகு அதை பற்றியே யோசிக்கிற பார்த்தியா, ரெண்டும் திருப்தி இல்லை பார்த்தியா? அதுக்கு முந்தின நாளுக்கும் தூங்குனேன், அவன் உன் தாடி வெளியே இருந்துச்சா உள்ளே இருந்துச்சான்னு கவலையே படலை, உன் மனசை யோசிக்கலை. இப்போ மனதை சிந்திக்க விட்டுட்டேன். உள்ளே வைத்தால் வசதியாக இருக்குமா, வெளியே வைத்தால் வசதியாக இருக்குமாங்கிற கேள்வியை மனம் கேட்கிற வரை அமைதி வராது, தூக்கம் வராது என்ற ஞான பாடத்தை அவர் அங்கே சொல்லிக் கொடுத்தார்.